ஆண்டவர் தருகிற அறிவுரையை கேட்காம வேசித்தன பாவத்துல ஈடுபடுகிறவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லி எழுதுறாரு. நீ சம்பாதிக்கிற உன்னுடைய பிரயாசத்தினால யாரோ ஒருத்தவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. முடிவுல உன்னுடைய சரீரம் உருவழியும் பொழுது நீ ஐயோ நான் என்னுடைய போதகர் சொன்ன பேச்சை நான் கேட்காம போனேனே அப்படின்னு சொல்லி கதறினாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ இழந்தது இழந்ததுதான். இது ஒருவேளை திருமணமானவர்களுக்கு சொன்னார்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், ஒரு புத்தியீனமான வாலிபனை பார்த்தேன், வேசி ஆடை ஆபரம் தரித்திருக்கிற ஒரு பெண் இருக்கிற தெருவுல போறான். என் புருஷன் வீட்டுல இல்ல, தூர தேசத்துக்கு பிரயாணம் போயிருக்கான், அவன் வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. வேசித்தனத்துல நடக்கிறவர்களை பின்பற்றி நடந்தா அவங்களுடைய முடிவு மரண வழிகள் தான், அவங்க ஜீவ பாதையில திரும்பியே வர முடியாதுன்னு சொல்லி சொல்றதை நம்ம பாக்குறோம். அன்றைக்கு அந்த கெட்ட குமாரன் தன்னுடைய தகப்பனுடைய ஆஸ்திகளை எல்லாம் பிரிச்சு வாங்கிட்டு வேசிகளோடு கூட போய் அவன் செலவு பண்றான். என்னைக்கு அவனுக்கு புத்தி வருது, பன்றி சாப்பிடுற தவிட சாப்பிடுறான். அந்த அளவுக்கு அவன் தாழ்த்தப்பட்ட பொழுது அவன் தன்னுடைய தகப்பனுடைய அன்பை நினைச்சு பாக்குறான். ஆனாலும் அவன் மனம் திரும்பி தன்னுடைய தகப்பனிடத்துல வந்த பொழுது ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லி பாக்குறோம். உண்மையான மனம் திரும்புதலோடு நீங்க ஆண்டவரிடத்துல வரும்பொழுது அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறார். இன்னைக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாய் அவருடைய ஆலயமாய் காத்துக்கொள்ளும்படியான பலனை ஆண்டவர் தந்தருளுவார்.